வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வெள்ளரிக்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு நெக்ஸ்ட்டில் கடாய் எடுத்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சோடனே கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளரிக்காவை எடுத்து கொட்டிடலாம். அதை நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அதையும் எல்லா பக்கமும் படும்படி கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய், சின்ன வெங்காயம், ஜீரகம், 3 பச்சை மிளகாய் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். இப்போ பார்க்கலாம், வெந்திருக்கானி பார்க்கலாம். தண்ணி வற்றலை, தண்ணி இன்னும் இருக்குது. அதனால் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கிளறி விட்டுடலாம். அது கூடவே அரைச்ச மசாலாவை போட்டு அதையும் நல்லா எல்லா இடத்துலையும் படும்படி கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறம் அந்த மசாலா வாசனை போகணும், பச்சை வாசனை அடிக்கும். அதனால் அது போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வெள்ளரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுவையான வெள்ளரிக்காய் கூட்டு ரெடி. இதை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், சைடிஷாகவும் சாப்பிட்டுக்கலாம்.